அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பிரியங்கா. இங்க வந்து மிகப்பெரிய கும்பாபிஷேகம் வந்து நடந்திருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இங்க வந்து இதை கண்டக்ட் பண்றாங்க. நான் மாசம் மாசம் இந்த கோயிலுக்கு வருவேன். இங்க வேண்டது எல்லாமே நடக்கும். இது எங்களோட குலதெய்வ கோயில் தான். இங்க வந்து இதை கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வருக, ஸ்ரீ செல்லாண்டி அம்மன் அருள் பெறுக. எல்லாரும் வந்து கண்டிப்பா அந்த கோயிலை வந்து அருள் பெற்றுட்டு போங்க. இங்க வந்து வேண்டது எல்லாமே நடக்கும். அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கிராமம் நொய்யல்ல அருள்மிகு அன்னை ஸ்ரீ செல்லாண்டியம்மன் கோவில் இருக்கோம். கடந்த 22 வருஷம் கழிச்சு மறுபடியும் இப்போ கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு சிறப்பாக ஒரு 18 பட்டிக்கு உண்டான கோவில் இது. இந்த கோவில் வந்துட்டு எல்லா மக்களும் வந்துட்டு 22 வருஷம் கழிச்சு இங்கே ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது. எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலில் பூசாரி எப்போ அருவாள் ஏறுவார். இது வந்து எங்கேயும் நடக்காத ஒரு இது. வருட வருடம் நோம்பியில் வந்துட்டு நீங்கள் இந்த பூசாரி அப்பன் அருவாள் ஏறுறதை பார்க்கலாம். அடுத்து 2 மாதத்தில் நோம்பி திருவிழா வரும். வருட வருடம் இனிமேல் திருவிழா வரும். இதுக்கு முன்னாடி 2 வருஷமா திருவிழா இல்லாமல் மக்கள்லாம் ரொம்ப ஏங்கி இருந்தாங்க. இப்போ மறுபடியும் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மறுபடியும் திருவிழா வரப்போகுது. இந்த கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அனைத்து மக்களும் இந்த கும்பாபிஷேகத்தில் வந்துட்டு ரொம்ப நல்ல முறையாக அம்மனின் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் ரூபாய் 200. மகாபலிபுரம் தமிழரசி ரூபாய் 501.